ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வந்து இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தது. இந்த வீடு வந்து மூவாயிரரூவா தான் வாடகை. இப்போ நாங்கள் பார்த்த வீடு வந்து ஆறாயிரம் வாடகை. வாடகை நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. வாடகை ஆறாயிரரூவா வாடகை. நான் ஆறாயிரரூவாக்கு ஒர்த்துங்க. நல்ல வீடு, ஹவுஸ் ஓனர் நல்ல ஹவுஸ் ஓனரு. இதுக்கு முன்னாடி இந்த வீடு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வீடு வந்து இப்போ தம்பி பார்த்து அனுப்பிச்சாப்புல. அது வந்து பார்த்திங்கன்னா தனி காட்டுக்குள்ளே இருக்குதாம்மா அந்த வீடு. என்ன சொல்லுங்கள், வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ ஒரு சின்ன கிளிப் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். உண்மையிலேயே வந்து இந்த வாடகை வீடு வீடியோ போட்டதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து புரியுது. எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நாள் சொந்த வீடு வாங்குவோங்கிற நம்பிக்கையில் எல்லாருமே இருங்க. நல்லது மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரி, அந்த வீட்டை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள்.
இது வீட்டுக்குள்ளேண்ணா, வீட்டுக்குள்ளே இருக்குது பின்னாடி. இது தொட்டிண்ணா. இது பாத்ரூமு. இது பின்னா உள்ள ரூமுண்ணா, பெரிய ரூமாக இருக்குது பாருங்கள் வீட்டுக்குள்ளே.